Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. எப்போதுமே ரஜினி சாரை பற்றினாக்கா அரசியலேருந்து பிரிக்கவே முடியாது. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சமீபத்தில் இப்போ சென்னையில் போயஸ் கார்டனில் சசிகலா அவர்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இல்லம் கட்டியிருந்தாங்க. அந்த வீட்டுக்கு ரஜினி சார் நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிட்டு ஜஸ்ட் பார்வையிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்திருந்தாரு. ஸோ இந்த விஷயம் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. எல்லாருமே இப்போ அதை பற்றி தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன திடீர்னு சொல்லிட்டு எல்லாருமே அதை பற்றி பரபரப்பாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து பிஜேபி வந்து புதுசாக ஒரு அலையன்ஸ் வந்து கிரியேட் பண்ணின்னு இருக்காங்க தமிழகத்தில். ஏன்னா அவங்க அதிமுகவுடைய கூட்டணியில் இல்லை. இந்த நேரத்தில் தினகரன் அவராகட்டும் இல்லை ஓபிஎஸ் ஆகட்டும் அவங்களாம் வந்து பிஜேபி பக்கம் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்க இந்த நிலையில தான் ரஜினி சார் இப்போ அவங்க வீட்டுடைய அந்த கிரகப்பிரவேசத்துக்கு பங்கேற்க முடியாதனால நேராக போயிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்போ நேற்று நைட்டு அவங்கள பார்த்துட்டு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஒரு கான்வர்சேஷன்ல ஈடுபட்டு வந்திருக்காரு. அவரு கூட அவருடைய மனைவி லதா ரஜினிகாந்த் அவர்களும் கூட போயிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான சந்திப்பு, அரசியல் ரீதியாக அவர் ஏதோ பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸ் ஒரு பக்கம் வைரலாக போயிருக்கு. கூட்டணியில வந்து பாஜகவோட கூட்டணி வந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக அவர் இதெல்லாம் பண்ணின்னு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பின்பம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஆனால் இன்னொன்று ஒரு விஷயமும் இப்போ கொஞ்ச நாளாக வைரலாக போயிருக்கு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் மேகசின்ல என்ன தெளிவாக போறாங்கன்னா, ரஜினி சாருடைய மருமகன் வந்து வரக்கூடிய எம்பி தேர்தலில் வந்து போட்டிடுறாரு திமுக சார்பாக அப்படின்ற மாதிரி. யார் அவருன்னு பார்க்கும்போது ரஜினி சாருடைய இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்தோடைய ரெண்டாவது கல்யாணம் நடந்தது இல்லையா, அவர் அந்த கணவர் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப போட்டிடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து இப்போ ரொம்ப வைரல் ஆக்கின்னு இருக்காங்க. ஸோ அவர் வந்து திமுகவுடைய பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து இந்த எம்பி தேர்தலில் நிற்க போறாரு. ஸோ ரஜினி சார் அவருக்கு வந்து ஒரு வாய்ஸ் கொடுப்பாரு, அவருக்காக வந்து வேலை செய்வாரு, அவருக்காக சம் சப்போர்ட்லாம் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு பின்பம் அப்படின்னு கட்டமைக்கப்பட்டது. ஒரு பக்கம் திமுகவுக்கு அவர் ஆதரவாக பேசுவார், தன்னோட மருமகனுக்காக பேசுவார். இன்னொரு பக்கம் இந்த பக்கம் பிஜேபியோட கூட்டணியில அலையன்ஸ் உருவாக்குறதுக்கு இவர் ஒரு முக்கியமான காரணமா இருப்பாரு. ஸோ மத்திய அரசுக்கு இவர் வந்து கொஞ்சம் இணக்கமா செயல்படுவார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஓடுது. இதுல ரஜினி சார் எதை செய்வாரு செய்ய மாட்டாருன்றதை தாண்டி அரசியலிருந்து அவர் என்னைக்குமே பிரிச்சு பார்க்க முடியாதுன்றதுதான் இங்க நிதர்சனமான ஒரு உண்மை. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.